அடியார்களே, நமது ஐயா அவர்கள் இந்த வயதான காலத்திலும் உழைத்து சாப்பிட்டு கொண்டிருக்கின்றார். நமது சைவ சித்தாந்த அடியார்கள் சார்பாக ஐயாவிற்கு அவர் விரும்பி கேட்ட காவி வேட்டியும் துண்டும் கொடுத்து அவரும் அவருடைய குடும்பத்தாரும் நலமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கின்றோம். இந்த பதிவுக்கு காணும் அடியார்கள் அனைவரும் ஐயாவினுடைய வறுமை நீங்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். அவரும் நமது சைவ சித்தாந்த குழு அடியார்கள் அனைவரும் நலமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய சொல்கின்றேன். ஐயா நீங்கள் நல்லா இருங்க, எல்லாரும் நல்லா இருங்க வேண்டுங்க. சைவ சித்தாந்த அடியார்கள் அனைவரும் சிறப்பாக இருங்க. என்னை வாழ்த்துங்க, வாழ்த்துங்க.
நன்றி, வணக்கம்.
நான் என்ன வந்து ரொம்ப நன்றி. நீங்களும் நல்லா இருங்க.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி. ஐயா அவர்கள் கூலி வேலை செய்கின்ற காளிதாஸ் ஐயாவிற்கு நமது சைவ சித்தாந்த குழு சார்பாக தீபாவளிக்காக லுங்கி கொடுக்கின்றோம். ஐயா தீபாவளிக்கு லுங்கி வாங்கிக்கோங்க. எல்லாரும் நல்லா இருங்க, கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்களும் நல்லா இருங்க. சரியா? நன்றி ஐயா, நன்றி. நீங்கள் நல்லா இருங்க ஐயா, நீங்களும் நல்லா இருங்க. நன்றி நன்றி. அடியார்களே, தீபாவளிக்காக சாலை ஓரம் டைலரிங் கடை வைத்திருக்கின்ற ஐயா வெங்கடேசன் ஐயாவிற்கு நமது சைவ சித்தாந்த அடியார்கள் சார்பாக லுங்கியை கொடுத்து அவர் நலமாக வாழ வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனை செய்கின்றோம். ஐயா நீங்கள் நல்லா இருங்க, உங்களுடைய தொழில் சிறப்பாக நடக்கணும். இதற்கு உதவி செய்த அனைத்து சைவ சித்தாந்த அடியார்களும் நல்லா இருக்கணும் வேண்டுங்க. எனக்கு கொஞ்சம் ஆசீர்வாதம் பண்ணுங்க. தலையில் கை வச்சு எல்லாம் நல்லா இருக்கு சொல்லுங்க.
எல்லாரும் நல்லா இருக்குங்க.
நன்றி ஐயா, நன்றி. நீங்கள் நல்லா இருக்கு. சரியா? நன்றி.